Hello dear brothers and sisters, so welcome to பொதுத்தமிழ். So பொதுத்தமிழில் நம்ம eluthuppizhai அப்படின்ற ஒரு டாபிக், சரியா? ஸோ eluthuppizhai டாபிக்ன்றது நம்ம பெரும்பாலும் தனியாக எங்கேயும் நம்ம பெருசாக பார்க்க மாட்டோம். ஏன்னா நம்ம eluthuppizhaiன்றது ஓகே, நம்மளால் மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா நம்ம சரியாக படிச்சிட்டோம், மேக்ஸிமம் கெஸ் பண்ணி நம்மளால் ஆன்சர் போட்டுற முடியும். இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா ஒரு சில முக்கியமான வார்த்தைகள்லாம் இருக்குது. அதான் முன்னாடியே நம்ம தெரிஞ்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது இல்லையா? ஸோ அப்போது திரும்ப வந்து பார்த்தோன்னா இது Out of SCERT TNSCERTக்கான ஒரு கிளாஸ் தான் வந்து அப்படியே அவுட் ஆஃப் சோர்சஸ்க்கான ஒரு கிளாஸ் தான் பார்த்துக்கோங்க. eluthuppizhai எக்ஸ்டர்னல் புக்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அவுட் ஆஃப் TNSCERT அப்படின்னா அது அவுட் சோர்ஸ் வந்து நம்ம இதை பார்க்க போகிறோம், சரியா? ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் இதே வந்து பார்த்தோன்னா ஒலி வேறுபாடு இந்த மாதிரி டாப்பிக்லேயே வந்து பார்த்தோன்னா ஒற்றுப்பிழை, சந்திப்பிழை இந்த மாதிரி டாப்பிக்லேயே வந்து பார்த்தோன்னா eluthuppizhaiனா என்னன்னு சொல்லி சும்மா சிம்பிளாக டிஸ்கஷன் பண்ணியிருப்போம். சிம்பிளாக நம்ம ஒரு சில எக்ஸாம்ஸ் வச்சு பார்த்துருப்போம். ஆனால் நம்மளுக்கு ஒரு லிஸ்ட்டாக வேணும் அப்படின்னா இது மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா பிழை திருத்தம் அப்படின்ற ஒரு அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். இது பிழை திருத்தம் அப்படின்ற ஒரு டாபிக் கீழே நீங்கள் படிச்சுக்கலாம், ஓகேவா? So fine. So பிழை திருத்தம் எந்த ஒரு டாப்பிக்குமே இல்லையே, பிழையற்ற அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கு இல்லையா, அதுக்கு இது பொருந்தலாம் இல்லையா? ஸோ அதை பார்த்துக்கோ, ஓகேவா? ஸோ அதுக்கும் பொருந்தும். அதே சமயத்தில் எழுத்து பிழைகள் அப்படின்ற ஒரு டாபிக் நம்மளுக்கு பொதுத்தமிழில் அலகு 1ல் இருக்கும் சிலபஸில். ஸோ அதில் பார்த்துக்கலாம், சரியாம்மா? ஸோ ஓகே, அழகாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நோட்ஸ் எடுக்காதவங்க, ஸோ மெட்டீரியல் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கோங்க, சரியா? கீழே அதுக்கான ஸோ ஸ்க்ரோல்ன்றது போவோம், டீட்டெயில்ஸ் வேணும்னா பார்த்துக்கோங்க, சரியா? டிஸ்கிரிப்ஷன்லேயும் டீட்டெயில்ஸ் இருக்குது, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ பிழை பிழை, ஓகேவா? ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே பிழையான சொற்கள் இருக்கும். அதனால சரியான ஒரு சொல் நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சரியான அந்த பிழையை திருத்திய ஒரு சொல்லுன்றது இருக்கும், சரியான சொல்லுன்றது இருக்கும், சரியா? ஸோ எதுக்கு எது வரும், ஏன் நம்ம நல்லா பாருங்க, இந்த பிழைன்றது ஃபுல்லாகவே நம்ம இதெல்லாம் தவறாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். நம்ம பேச்சு வழக்குலையும் சரி, இல்லை நம்ம எழுத்து வழக்குலையும் சரி தவறாக பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் இதுதான் வந்து பார்த்தோன்னா சரியானதாக இருக்கணும் அப்படின்றத நம்மளுக்கு புத்தகத்தில் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க, சரியா? ஸோ அதே போல் நம்ம அவுட் ஆஃப் சோர்சஸ்னு பண்ணுறதுனால, அவுட் ஆஃப் TNSCERT அப்படின்றதுனால எங்கேருந்து நம்ம எடுத்திருக்கோம்? இப்போ Tamil virtual academy, Tamil digital லைப்ரரின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி வெப்சைட்ஸ்லேருந்து இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு என்ன சொல்றது புத்தகம். அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அந்த ஒரு புத்தகம் ஆகட்டும், இல்லை தமிழை பிழையின்றி எழுதுவோம் அந்த ஒரு புத்தகம் ஆகட்டும், அதில் தான் எடுத்தது, சரியா? ஸோ பார்த்துக்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, அடமானம் சொல்லுவோமா? அந்த அடமானம் கிடையாது, அது அடைமானம், ஓகேவா? அடமழை, அடைமழை, டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கோங்க, எங்க தவறு நடந்திருக்குன்றதை பார்த்துக்கோங்க, சரியா? பாருங்க, அநியாயம், அநியாயம் பண்றான்டா, அநியாயம் எந்த நீ வரணும், இந்த நீ வரணும், ஓகேவா? அருவெருப்பு, அருவெருப்பு இல்ல அருவருப்பு, ஓகேவா? அருவெருப்பு, அருவருப்பு, இந்த ரூ வரணும், சரியா? அங்க பாருங்க, அடுத்து பாருங்க, ராமநாதபுரம், ராமநாதபுரத்துக்கு எந்த நா வரும்? இந்த நா வருமா? ஓகேவா? அது பேசிக்காக நம்மளுக்கு தெரியும். அடுத்து பாருங்க, இடது பக்கம் கிடையாது, இடப்பக்கம், சரியா? இடப்பக்கம். அடுத்து பாருங்க, உந்தன், உந்தன் பெயர் என்ன, உன்றன் பெயர் என்ன. உத்திரவு, உத்திரவு இல்ல உத்தரவு, ஓகேவா? உடைமை, உடைமை இல்ல உடைமை.
ஓகேவா? அடுத்து பாருங்க, ஊரணி, ஊரணி கிடையாது, ஊருணி. ஓகேவா? எண்ணெய், எண்ணெய்ன்றது இந்த இடத்துல நம்பரை குறிக்கும். எண்ணெய், எண், எண்ணெய் அப்படின்றத குறிக்கலாம். ஆனால் நம்ம இந்த எண்ணெய்க்கும் நம்ம என்ன சொல்றோம்? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தெரியாதவங்க 2 லிட்டர் எண்ணெய் வாங்கிட்டு வா அப்படின்னு நம்ம எழுதுறோம் வச்சுக்கோங்க. அவ்வளோ, இதோட நிறுத்திப்பாங்க. இது எண்ணெயை குறிக்காது. எண்ணெய்ன்றது இப்படி வரணும் இல்லையா? இதுதான் ஆயில் அப்படின்றத குறிக்கும். ஓகேவா? ஸோ அப்போ எண்ணெய், அது எதுகள், எதுனா ஒருமை. Okay right. அது கூட பன்மை விதியை கல் சேர்த்தோம் அப்படின்னா எதுகள்லாம் கிடையாது. அதுக்கு டைரக்டா ஒரு சொல்லி இருக்கு, என்னது? எவை. சரியா? எதுன்றது ஒருமை, எவைன்றது பன்மை. ஓகேவா? ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அக்ரணைக்கான, உயர்திணைக்கான, இது அக்ரணைக்கான ஒரு சொல். ஸோ எதுகள் வரக்கூடாது, எவை அப்படின்றதான் கரெக்ட். ஓகே, அடுத்து பாருங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லுமா? எல்லோரும் கிடையாது, எல்லாரும் அப்படின்றதான் சரியானது. லான்றது லோ கிடையாது. ஓகேவா? ஏமாந்து போனான், ஏமாந்து போல, ஏமாறி போனான், ஏமாந்துன்னு வரக்கூடாது, ஏமாறி. ஓகேவா? அடுத்து ஒருவன், ஒருவல், ஒருவல் சொல்லாமா? ஒருவன், ஒருத்தி. சரியா? ஒருவன் ஒருவல் அப்படின்றது தப்பு. சரியா? இது தப்பு. இதே ஒருவன் ஒருத்தி அப்படின்றது கரெக்ட். சரியா? ஒருவன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னு வருது, இது ஆண்பால். அப்போ அந்த இடத்துல இல்லு போட்டோம் அப்படின்னா அது பெண்பாலா மாறிடும். பெண்பாலா மாறலாம், ஆனால் அது தவறான ஒரு சொல். ஆனால் ஒருத்தின்னு தான் வரணும். ஓகேவா? கத்திரிக்கோல், கத்திரி கிடையாது, கத்தரி. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா கரடு முரடு, இந்தரா வரணும். இந்த கரடு முரடுக்கு இந்தரா வரணும், கரடு முரடு அப்படின்றது. கற்பூரம், கற்பூரம். ஓகேவா? நம்ம பார்த்துருப்போம். அதே போல கர்ப்பம் அப்படின்றத பார்த்தோம். அது கருப்பம் அப்படின்றத போன ஒரு கிளாஸ்லேயே பார்த்துருப்போம் ஒலி வேறுபாடுல. காக்கும், காக்கும் கடவுள், காக்கும் கடவுள். ஓகேவா? அந்த இரு வரக்கூடாது. சரியா? கார்த்தான், கார்த்தான் கிடையாது, காத்தான். ஓகேவா? அடுத்து பாருங்க, காத்தாலை, காத்தாலை என்ன சாப்பிட்ட? காத்தாலை கிடையாது, காலை. ஓகேவா? கிராணம் கிடையாது, கிராணம் கிடையாது, கிரகணம். ஓகேவா? ஸோ கிரகணம்ன்றதே தமிழ் சொல்ல கிடையாது. இதுதான் சொல்றோம். நம்ம எப்படி அதை பயன்படுத்துறோம் சரியான இதில், சரியா? நம்ம தப்பா பயன்படுத்துறோம் இல்லையா? அதான். நெல் குத்துதல், நெல் குத்துதல் கிடையாது, நெல் குற்றுதல். இது போன கிளாஸ்ல நம்ம பார்த்துருப்போம், ஒலி வேறுபாடுலேயே பார்த்துருப்போம். சரியா? அடுத்து பாருங்க, கேட்கிறார். சரியா? உன் பேர், உன்னுடைய ஊரின் பெயர் என்ன என்று ஒரு பெரியவர் கேட்கிறார். கேட்கிறார் கிடையாது, கேட்கிறார். ஓகேவா? இது ஜஸ்ட் கேள் அப்படின்னா பகுதி. சரியா? வேர்ச்சொல் மாதிரி. அடுத்து பாருங்க, முத்து கோர்த்தான், கோர்த்தான் இல்ல கோத்தான். பாருங்க, கோத்தான், இரு வரக்கூடாது. அடுத்து பாருங்க, கோடாலி, கோடாலி இல்ல கோடாரி. சரியா? ஸோ கோடாலி இல்ல கோடரி. சரியா? அடுத்து பாருங்க, சந்தனம், இந்தனா வரக்கூடாது, இந்தனா வரும். சரியா? அடுத்து பாருங்க, சம்பந்தன், சம்பந்தன் இல்ல சம்பந்தன். பாருங்க, இப்படி வரணும், இப்படி வரக்கூடாது. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, சம்பாதித்தான், சம்பாதித்தான், சம்பாரி இல்ல சம்பாதி. ஓகே, அடுத்து பாருங்க, சாமிநாதன், இந்த நா வரலாமா? வரக்கூடாது, இந்த நா தான் வரும், சாமிநாதன். பாருங்க, சித்திரிக்கிறாள், சாரி சித்தரிக்கிறாள், சித்தரி இல்ல சித்திரி.
சித்திரித்தல். ஓகேவா? அடுத்து பாருங்க, சுந்தரமூர்த்தின்னு இருக்கு இல்லையா? சுந்தரமூர்த்தி, இதுல பெருசா சுந்திரன் இருக்கு, சுந்திர கிடையாது, சுந்தர. சரியா? இதுதான் கரெக்ட். ஓகே, அடுத்து பாருங்க, சுந்திரராமன், சுந்தரராமன். ஓகே, அடுத்து பாருங்க, சுவற்றில், சுவற்றில்னு வரக்கூடாது, சுவரில்னு வரணும். ஓகேவா? இதே கிணறில்னு வரக்கூடாது, அதுக்கு கிணற்றில்னு வரணும், அதுக்கு இந்த ட்ரீன்னு வரும். இது கரெக்ட். சரியா? இதுல போயிட்டு கிணறில்னு எழுதக்கூடாது, இது தவறு. புரிஞ்சுதாமா? So fine. அடுத்து பாருங்க, சித்திரம் இல்ல சித்திரம், சித்திரம் இல்ல சித்திரம். சரி, அடுத்து பாருங்க, சோத்து பானை கிடையாது, சோத்து கிடையாது, சோற்று, சோற்று பானை. திரேகம் இல்ல, இல்ல திரேகம் இல்ல வந்து பாத்தீங்கன்னா தேகம், தேகம். சரியா? திரேகம்னு சொல்லக்கூடாது, தேகம் அப்படின்றத சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ பிழை, இது திருத்தம். அடுத்து பாருங்க, துகை, தொகைன்னு சொல்லணும். துளிர் கிடையாது, தளிர். துவக்கம் கிடையாது, தொடக்கம். ஓகேவா? அடுத்து பாருங்க, தொடங்கி வைத்தார்ல தொடங்கி வைத்தார். தேங்காய் முடி கிடையாது, தேங்காய் மூடி. தேவநாதன் இந்த வரணும். சரியா? தொந்திரவு இல்ல தொந்தரவு. சரியா? தோற்கடித்தான், தோல்வியுற அடித்தான் இல்ல தோல்வியுற செய்தான். ஓகேவா? அடுத்து பாருங்க, நாகரீகம் இல்ல, இந்த ரீ வரக்கூடாது, இந்த ரீ வரணும். சரியா? நெடில் கிடையாது, குறில். அடுத்து பாருங்க, நாட்டுப்புறம், நாட்டுப்புறம். நாழி, நாழிகை. சரியா? நாத்தம் கிடையாது, நாற்றம். நிகழம் கிடையாது, ரொம்ப நிகழமா இருக்கு, அது என்ன பேச்சு வழக்கில் எங்கேயோ யூஸ் பண்ணுவாங்க, அது கிடையாது, நிகழம் கிடையாது, நீளம். ஓகேவா? அடுத்து பாருங்க, பண்டகசாலை, பண்டசாலை, பண்டகசாலை, பண்டசாலை. ஓகேவா? பண்டசாலை என்றதான் கரெக்ட். அடுத்து பாருங்க, பதட்டம், பதற்றம். ஓகேவா? அடுத்து பாருங்க, பாதுகாத்தான் இல்ல பாதுகாத்தான். பிராமணால் கிடையாது, பிராமணர்கள். சரியா? அடுத்து பாருங்க, பின்புறம், பின்புறம். பீத்தல், பீற்றல். புத்து கிடையாது, புற்று. புண்ணாக்கு, பின்னாக்கு. ஓகேவா? பாருங்க, புனையம் கிடையாது, பிணையம். புழுக்கை கிடையாது, பிழுக்கை. பூர்த்தது, இந்த ரா நிறைய இடத்துல இரு சேர்த்து போய் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு கிடையாது, அது வரக்கூடாது. பூசணிக்காய் கிடையாது, பூச்சுனைக்காய். ஓகேவா? பூச்சுனைக்காய் இல்ல பூசணி அப்படின்னு சொல்லுவாங்க, பூசினி சி வரக்கூடாது. சரியா? மணிக்கோர்வை, மணிக்கோர்வை வரக்கூடாது, கோர்த்தான், கோத்தான். கோர்வை, கோவை. ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கணும். மண் எண்ணெய் பாருங்க, மண் எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய் இதோட முடியக்கூடாது, இது இப்படி வரணும்.
ஓகேவா? இதுவே நம்ம இது எப்படி எழுதுவோம்? இப்படி எழுதுவோம். சரியா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்க, மாட்சிமை தங்கி, மாட்சிமை தங்கிய, முகத்தல், மோத்தல், முளகாய், முளகாய் பொடி கிடையாது, மிளகாய் பொடி. ரைட்டியா? முழுங்கு கிடையாது, விழுங்கு. மூச்சு இல்லை, மூச்சு. ஓகேவா? மென்மேலும் கிடையாது, மேன்மேலும், அதாவது மேலும் மேலும்னு அர்த்தம். அதான் சேர்த்து எழுதும்போது மேன்மேலும் வரும். சரியா? ஓகே, அடுத்து பாருங்க, மெல்ல, இந்தலா வரக்கூடாது, இந்தலா வரணும். மேற்புறம், மேற்புறம், இந்தலா வரணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, மோவா கட்டை, முகவாய் கட்டை, மோவா கட்டை, அதான் சொல்லுவாங்களே, அடையே மோவா கட்டையை கழுவிட்டு வா அப்படி, அது முகவாய் கட்டை. சரியா? முகவாய். அடுத்து பாருங்க, வயறு இல்லை வயிறு, வறட்சி, இது வரக்கூடாது, இந்த வறட்சி வரணும். வரவு செலவு இல்லை, வரவு செலவு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் பேசிக் தான், அதெல்லாம் ரொம்ப ஈஸி தான்மா. இருந்தாலும் ரொம்ப எது ரொம்ப ஈஸியா, இதுதானே இவ்வளோ சிம்பிள் நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், பிரச்சனை பண்ணி விட்டுரும். அப்போ நம்ம டீட்டெயிலாக கொஞ்சம் தெளிவாக படிக்கும்போதே ஒழுங்காக படிச்சுட்டா போதும். ஒரு டைம் நீங்கள் ஒழுங்காக படிச்சுட்டா கூட போதும். சரியா? ப்ராக்டிஸ் பண்ணிட்டா போதும். வலது பக்கம் இல்லை வலப்பக்கம், இடது பக்கம் இல்லை இடப்பக்கம். ஓகேவா? விற்கப்படும், இந்த மாதிரி வரக்கூடாது. ஓகேவா? நல்லா பாருங்க, தமிழ் சொற்கள்ல பெரும்பாலும் தமிழ் சொற்கள்ல இரு இட்டு இதுக்கு அடுத்து ஒரு மெல்லின எழுத்து வராது. சரி, மெல்லின எழுத்துல ஒரு மெய் எழுத்து வராது. ஓகேவா? அப்ப விற்கப்படும் பாருங்க, ஆல்ரெடி இரு வந்துருச்சா, இரு இருக்கா, இது பக்கத்துல இன்னொரு மெய் எழுத்து வரணுமா? வரக்கூடாது. ஓகேவா? அப்ப விற்கப்படும், இந்த இடத்துல இக்கு வரல, வரக்கூடாது. விநாயகர் என்ன பண்ணுவோம்? விநாயகர்னு எழுதும், இந்த நா வரணும். ஓகேவா? விரை, விதை, நேற்று போன விரை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. விரைனானது விதைய சொல்லுவாங்க. சரியா? சீடு அதை சொல்லுவாங்க. விழுப்புரம், விழுப்புரம், விழுப்புரத்துக்கு எந்த ரா வரும்? இந்த ரா வரும். ஓகேவா? வெண்ணெய், வெண்ணெய். ஓகேவா? வெயில், வெயில் கிடையாது, வெயில். வெண்ணி, அந்த வெண்ணியை எடுத்து வை, வெந்நீர், வெந்நீரை எடுத்து வைன்னு அர்த்தம். சரியா? வைக்கல்ல வைக்கோல். சரியா? எல்லோரும், எல்லாரும். வெயில், வெயில். ஓகேவா? ஸோ இதெல்லாம் பேசிக்காக சின்ன சின்ன தான். சரியா? ஸோ இது இன்னும் நிறைய இருக்கு. ஸோ இடையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தில் இடையில ஒன்று கொடுத்துருப்பாங்க. என்னன்ட்டு இந்த ரெண்டு விதமாகவும் சொற்கள் நம்ம பயன்படுத்தணும். ரெண்டு விதமாகவும் எழுதுறாங்க. ஓகேவா? ரெண்டு விதமாக எழுதுறாங்க, ஆனால் சரியான இதில் எழுதணும். சரியா? ஸோ சுறுசுறுப்பு, பவழம் அப்படின்றது பயன்பாட்டில் இருந்துச்சு, அது இப்போ பவளமாக மாறிடுச்சு. ஓகேவா? ஸோ அது பாருங்க. அதே போல தொலை, துளை. ஓகேவா? வேர்வை, வியர்வை. கோயில், கோவில். ஆண்டுன்றதை நம்ம பயன்படுத்தி தான் இருக்கும், பயன்படுத்தி தான் இருக்கும், அதுவும் சரிதான். அதே போல யாண்டுன்ற சொல்லும் யாண்டு எப்பொழுது அப்படின்ற பொருளை குறிக்கும். சரியா? அதே போல யார், யாவர் அப்படின்றத பயன்படுத்துவோம். ஆறு, யாரு. இதே ஆணை, யானை. ஓகேவா? இதெல்லாம் கரெக்டானதான். சாம்பல், சாம்பர். இந்த என்னது இந்த சொல், இந்த எழுத்து என்ன மாறுபடும். ஆனால் அதை நம்ம பழக்கத்துல ஏற்றுப்போம், அதை யூஸ் பண்ணவும் செய்வோம். மதில், பொழுது, போது. சரியா? பொழுது, போது. ஆக்சுவலாக அந்த பொழுது போதுக்கு எப்படி சொல்றாங்கன்னா பொழுது போது ரெண்டுமே பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா ஜஸ்ட் இதெல்லாம் விகாரம் அடையும். இந்த பொழுது எப்படி போகுதுன்னு மாறுது அப்படின்னா ஒரு விகாரம். விகாரம் என்னமா ஜஸ்ட் ஒரு மாற்றங்கள் அடையும். சரியா? என்ன மாற்றம் அப்படின்னா எடை குறைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. எடை குறைதலானது பொழுது அப்படின்றதுல அழு அப்படின்றது இந்த எடை வந்து பார்த்தா குறைஞ்சு போயிடும். அப்படின்னா என்னது, அந்த எடை இல்லாம போயிடும், எடை நீங்கிடும். ஓகேவா? அது மட்டும் இல்லாம நீட்டல்னு சொல்லுவாங்க. என்ன நீட்டல்? இந்த போ போவா மாறிடும். இந்த போ அப்படின்றது போவா மாறிடும். பாருங்க, இப்போ இழு போயிடுச்சு இல்லையா, பொழுது அப்படின்றது ஜஸ்ட் போதுன்னு மாறிடும். சரியா? ஸோ பொழுது போது இப்படியும் பாருங்க இரு வகையாக எழுதும் சொற்கள், இரு வகையாகவும் இந்த சொற்களை பயன்படுத்துறாங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. சரியா? அதே போல யமன்னு சொல்லுவோம், இல்ல இந்த யா இப்படி சொல்லுவோம். ஔவையாருக்கு இப்படி போடுவாங்க, இந்த அவ்வுன்றது இருக்கும். நம்ம திருக்குறளோட பார்த்துருப்போம், இதை பயன்படுத்திருக்க மாட்டாங்க. புரியுதா? அவ்வுக்கு அவ் அவ் ஆ இவ் அப்படின்றதெல்லாம் பயன்படுத்திருப்பாங்க. அடுத்து பாருங்க, ஐயர் இப்படியும் சொல்லுவோம், இப்படியும் சொல்லுவோம். ஓகேவா? என்ன அவ் அப்படின்னா ரெண்டு மாத்திரை இல்லையா? இந்த அவ்வுன்றது ஒன்றரை மாத்திரை அளவுக்கு தான் வரும். ரெண்டையும் சேர்த்தோம்னாவே அவ் ஒன்றரை மாத்திரை அளவு தான் வரும். அப்படியே மாத்திரை அளவு குறைந்து ஒழிச்சிருக்கு அந்தாண்ட. ஓகேவா? ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உயர்தனை, நான் தமிழாசிரியர் கிடையாது, நான் வந்து பெரிய புலவர்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா எனக்கு தெரிஞ்ச நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் இப்போ வந்து இப்போ ஔவையார், ஐயர் இந்த மாதிரிலாம் நம்ம உயர்தனை சார்ந்த ஒரு சொற்கள் ஒருத்தவங்க குறிப்பிடும் போது அவங்களுக்கு இரண்டு மாத்திரை அளவுக்கு முழுசான ஒரு மாத்திரையை ஒழிக்கிற மாதிரி ஒரு சொல்லு ஒரு எழுத்து இருந்ததுன்னா அதை வச்சு அதை கூப்பிடுறது ரொம்ப நல்லது. சரியா? அது அவங்களுக்கான ஒரு மரியாதை, ஒரு முழுமை பெற்றதா நான் கருதுறேன். சரியா? ஸோ அடுத்து பாருங்க, எல் எல் பிளஸ் நெய் தான் எண்ணெய். ஓகேவா? அடுத்து பாருங்க, வி நாயகர் விநாயகர் அப்படின்றது மாறும். இது ஒண்ணும் கிடையாது, இந்த டாபிக் சம்பந்தம் இல்லாம இருக்கும். ஆனா அந்த புத்தகத்துல இடையில கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இது இந்த டாபிக் வேற, இது புணர்ச்சி சம்பந்தப்பட்டு இந்த டாபிக் வேறன்றதை நான் விட்டுட்டு போக முடியாது. ஒரு வேளை விட்டுட்டுனா நான் பின்னாடி இதை சொல்லி கொடுக்காம போயிடுமோ, இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்காம போயிடுவோன்றதுக்காக ஏன் இந்த டாபிக்லேயே கொடுப்பேன்னு சொல்லிட்டு இதையும் சேர்த்து கொடுத்துட்டேன். சரியா? ஸோ அதை பார்த்துக்கோ. எழுத்துப்படியோடு சேர்த்து சின்ன புணர்ச்சி சம்பந்தப்பட்டு சின்ன சின்ன விஷயத்துலையும் பார்த்துக்கோங்க, தப்பு இல்லை இல்லையா? சரி, அடுத்து பாருங்க, ஏமம் பிளஸ் மாறி என்னவா மாறுது? அதான் ஏ மாறின்னு மாறுது. என்ன ஆயிடும்? ஏ மாறியா மாறிடும். அடுத்து பாருங்க, கான் பிளஸ் சி, அதான் காட்சி. ஓகேவா? பண்பு பெயர். ஓகேவா? அதை பேஸ் பண்ணி பாருங்க, கான் பிளஸ் சி காட்சி. அடுத்து பாருங்க, புறம் புறம். இந்த புறம் அப்படின்றது நகரங்களை குறிக்கும். நிறைய வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து பார்த்தோன்னா விழுப்புரம், சங்கராபுரம் இந்த மாதிரி சொல்லிட்டு புறம் புறம் வருதுலையே, அப்புறம் அது ஒரு ஊர் பேர்ல குறிக்கக்கூடிய ஒரு நகரத்தை குறிக்கக்கூடிய. இந்த புறம் அப்படின்றது பக்கத்தை குறிக்கும். இடதுபுறம், வலப்புறம், இடப்புறம் சொல்றோம் இல்லையா, அப்படின்றது பக்கம், இடப்பக்கம், வலப்பக்கம் அப்படின்றத குறிக்கும். பக்கம் அப்படின்றத குறிக்கும். சரியா? அடுத்து பாருங்க, நெல்லை குற்றினால்னு தான் சொல்லணும், கையால் முகத்தில் குத்தினால்னு சொல்லணும். இதெல்லாம் நம்ம ஒலி வேறுபாடே பார்த்திருப்போம். குற்றினாலுக்கும் குத்தினாலுக்கும் என்ன வித்தியாசம், எது எங்க பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, சுவரில் அப்படின்னா அது மதிலில் அர்த்தம். சுவற்றில் அப்படின்றது வறண்டு போன இடத்தில் அர்த்தம். நல்லா பாருங்க, இப்படியும் ஒரு சொல் இருக்கு தமிழ்ல, இப்படியும் ஒரு சொல் இருக்கு. ஆனா சுவர் ஒரு வால், நல்லா பாருங்க, வால் ஆங்கிலத்துல வால், ஒரு சுவர், மதில் அப்படின்றத குறிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு இந்த சுவற்றில் எழுதக்கூடாது, இந்த சுவரில் வரணும். ஓகேவா? இந்த சுவற்றில் வார்த்தை அப்ப இல்லையா சார்? இருக்கு. இதுக்கு மீனிங் வேற, என்னது? வறண்டு போன இடம்ன்ற பொருளை குறிக்கும் இந்த சுவற்றில் அப்படின்னா. நல்லா பாருங்க, இதுவும் சொல்லும் பொருளுக்கு தேவைப்படும், பார்த்துக்கோங்க, இதெல்லாம் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஓகேவா? அடுத்து பாருங்க, நம்ம ஆல்ரெடி சொன்னதான் பாருங்க, இரு இட்டு ஆகிய எழுத்துக்களுக்கு பின் வேறு மெய்யெழுத்துக்கள் இடம்பெறாது, அந்த மாதிரி ஒரு சொல் வராது. ஓகே, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து இப்போ ரெகுலராக திரும்ப பிழை திருத்தத்துக்கு வந்துட்டோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி இப்போ இதை பேஸ் பண்ணி TNPSC questions கேட்டாங்க இல்லையா, அதான் அப்பாவி, அற்பப்பாவி என்றதான் கரெக்ட்ன்றதை கொடுத்துருப்பாங்க. சரியா, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, அப்படியா கொத்த, சரியா, அப்படியாதற்கு ஒத்தன்னு அர்த்தம். இப்படிதான் எழுதணும். சரியா? அப்படியா கொத்த அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து நல்லா பாருங்க, நம்ம ஒரு சில ஒரு தொடரில் நம்ம எழுதும் போது ஒரு சில வார்த்தைகளை பிரிச்சு எழுதுறதும் சரி, ஒரே மீனிங் தான் இருக்கும், அது சரியான புணர்ச்சிகள் தான் இருக்கும். ஆனா வார்த்தைகளை தேவையில்லாம பிரிச்சு வச்சிருப்பாங்க. அதே போல தேவையில்லாம வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்தும் வச்சிருப்பாங்க. ஸோ பாருங்க பாருங்க, அப்படி ஆதற்கு ஒத்த அப்படின்றது எழுதணும். அமர்க்களம் கிடையாது, அமர்க்களம். இப்ப இங்க இரு வரணும். ஓகேவா? அருகாமை கிடையாது, அருகில். பாருங்க, அருகில், அருகன்மை இல்ல அருகில். பொதுவா அருகில்ன்றதான் யூஸ் பண்ணுவோம், அருகாமைன்னு சொல்லக்கூடாது. சரியா? இளமை இல்லை, இளமை. ஓகேவா? இந்நாளில், இந்த நாள் வரக்கூடாது, இந்நாளில் அப்படின்றதுக்கு இந்த நாள் வரணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஈர்க்குழி, ஈர்க்கொல்லி. சரியா? உத்தரவன்னியில், உத்தரவின்றி. அடுத்து பாருங்க, எல்கை, எல்கை இல்லை, எல்லை. அடுத்து பாருங்க, ஏழரை நாட்டு சனியன், ஏழரை ஆட்டை சனியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பெரும்பாலும் பயன்படுத்துறது கிடையாது, தெரிஞ்சது கிடையாது. ஸோ இப்போ தெரிஞ்சுக்கிறோம், கத்துக்கிறோம். 500, 500. சரியா? ஸோ 500 இப்போ இது. ஸோ பார்த்துக்கோங்க, இப்படி வரும். சரியா? ஸோ அதை பார்த்துக்கோங்க, 500 இப்படி போடக்கூடாது. அடுத்து ஒண்டியாய் அப்படின்னா அது ஒன்றியாய். களி கூறுங்கள், களி கூறுங்கள். அடுத்து கடைசி, கடாசி. ரொம்ப கடைசியா வந்தேன், ரொம்ப கடாசியா வந்தேன் அப்படின்னு சொல்லணும், அது கடைசின்றத பொருளை குறிக்கும். சரியா? அடுத்து பாருங்க, கம்நாட்டின்ற ஒரு சொல்ல நம்ம பெரும்பாலும் திட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? பசங்களுக்குள்ள பொதுவாக நம்ம வீட்லயோ ஏதோ ஒன்று அம்மாவோ அப்பாவோ ஏதாவது ஒருத்தர் திட்டுவாங்க இல்லையா? ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஏதாவது ஒன்று திட்டிப்பாங்க. அந்த கம்நாட்டி அப்படின்றது கைம்பெண்டாட்டி அப்படின்றது தான் இப்படி மாறி இருக்கு. அதான் என்ன சொல்றது, ஷார்ட்டாக அப்படியே கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பெரும்பாலும் இந்த மாதிரி சொற்களை கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். கருப்பு, இந்த கருப்பு நம்ம ஆல்ரெடி சொன்னதான், கருமை நிறத்துக்கு பெரும்பாலும் இந்த ரூ தான் வரணுன்றதை சொல்றாங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கருப்பு அப்படின்றது பஞ்சம் அப்படின்றத குறிக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ ஃபைன். அடுத்து பாருங்க, கழிசடை. பாருங்க, கழி ஆடை. கிழங்கு வறுவல்ல, கிழங்கு வறுவல், இந்த ரூ வரணும், வறுவலுக்கு இந்த ரூ வரக்கூடாது.
வறுவல், வறுவல் அந்த ரூ, அந்த ரூன்றது புரியும். வறுவல், வரதல் அப்படின்ற ஒரு பொருளை குறிச்சிருக்கும். இந்த வறுவல் தான் வறுக்கிறது. ஓகேவா? பொறிக்கிறத குறிக்கும். கிடாய், கடா. சரியா? குத்துயிர், குற்றுயிர். குறுக்கு தெரு, குறுக்கு, குறுக்குக்கு இது வரும். குறுக்கு இந்த கௌசிக்கு வந்தா அப்படின்ற மாதிரி என்னது? அதுக்கு எந்த ரூ வரும்? இந்த ரூ வரும். இந்த ரூ வரக்கூடாது. கெவுளி, இங்க பாருங்க கெவுளி. ஸோ கவுளி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இது இருக்கு இல்லையா, என்ன சொல்லுவோம் நம்ம, டக்குன்னு வருது வரல பாருங்க, லிசார்ட். அதுக்கு என்னது? கவுளி, கெவுளின்னு சொல்லக்கூடாது. ஓகேவா? அடுத்து பாருங்க கைத்தறி, கைத்தறி, கைத்தறிக்கு இந்த அறை வரும், கைத்தறி. ஓகேவா? அடுத்து பாருங்க கை மாத்து, கை மாற்று, கை மாற்று. ஓகேவா? அடுத்து பாருங்க சமையல் இல்ல சமையல். ஓகேவா? ஸோ அப்போ என்னது இதெல்லாம் என்னது? தன்னுடைய ஒளி மாத்திரை அளவுல வந்து குறைஞ்சு ஒலிக்கிறது. இது ரெண்டு அளவு, இது ரெண்டு மாத்திரை அளவு வரைக்கும். இந்த சமையல் ரெண்டும் ஒரே மாதிரி தான் ப்ரொனன்சியேஷன் இருக்கும். ஆனா இதுதான் ரெண்டு மாத்திரை அளவுக்கு ஒலிக்கும். அப்போ ஒரு சொல் எது முழுமையா ஒலிக்குதோ அதுதான் சரியான சொல்லா இருக்கணும். ஓகேவா? அடுத்து பாருங்க சதை, சதை கிடையாது தசை. சதை சதைன்னு சொல்றோம் இல்லையா, அது சதைன்னு சொல்லக்கூடாது, தசைன்னு சொல்லணும். காலப்போக்கில் எப்படி யூஸ் பண்றோம் நம்ம பேச்சு வழக்கில் இந்த மாதிரிலாம் மாத்தி யூஸ் பண்றோம், பிழையா யூஸ் பண்றோம். ஓகேவா? சிலதுன்னு சொல்லக்கூடாது, சில. இந்த தூன்றது எதுக்கு வருது தெரியல. ஓகேவா? சில, சிலது கிடையாது, சில. சீயக்காய், சிகைக்காய். ஓகேவா? பாருங்க சும்மாடு, சுமையடை. தலையில வெயிட் தூக்கிட்டு போனா சும்மாடு வைப்பாங்க இல்லையா, சும்மாடு சும்மாடுன்னு சொல்லுவோம். அது சும்மாடுன்னு சொல்லக்கூடாது, சுமை அடைன்னு சொல்லுவோம். ஓகேவா? பாருங்க சோம்பேறி, இந்த அறையே வரக்கூடாது, இந்த அறையே வரணும். அடுத்து பாருங்க தகுந்தா போல், தகுந்தா போல்ல தகுந்தார் போல். திருநீரு, திருநீருக்கு இந்த ரூ வரணும். திருநீரு, திருநீர், நீர் என்னமா சாம்பல். இதை பேஸ் பண்ணி TNPSC question வந்தது, சொல்லும் பொருளும் பேஸ் பண்ணி. இது பிழை திருத்தம் பார்க்குறோம். ஆனால் பாருங்க நீருன்றதுக்கு சொல்லும் பொருளும் பேஸ் பண்ணி நம்மளுக்கு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. அப்போ நல்லா பாருங்க, ஒரு டாபிக் படிக்கிறோம்னா அது அந்த டாபிக்ல மட்டுமே நம்ம பார்க்கக்கூடாது. அதுக்கு இது சொல்லும் பொருளும் எதா இருக்கா, இது இந்த மீனிங்லாம் தருமா, இப்படின்றதையும் யோசிக்கணும். ஓகேவா? அடுத்து பாருங்க தேநீர், சரியா? தேநீர். இப்போ நம்ம டீ அப்படின்றத சொல்றோம் அப்படின்னா இந்த தேநீர் சொல்லக்கூடாது, இதுதான் தேநீர். தேயிலையால் செய்ய தேயிலையும் நீரும் சேர்ந்த அந்த ஒரு பொருள் தான் இந்த டீன்றதை குறிக்கும், இந்த தேநீரை குறிக்கும். இந்த தேநீர்ன்றது தேனும் நீரும் சேர்ந்ததை குறிக்கும். ஓகேவா? நஞ்சை, நன்சை நிலம். நேற்று தாப்பா 2 ஏக்கர் நஞ்சை ஓட்டு போனேன், நெல் விதைக்கணும் சொல்லுவோமா, அது நஞ்சை கிடையாது, நன்சை நிலம். ஓகேவா? அடுத்து பாருங்க நோன்பு, புஞ்சைன்னு சொல்லுவோம். அதே போல இங்கேயும் எழுதிக்கோங்க, புஞ்சைன்னு சொல்லுவாங்க. அது புஞ்சை கிடையாது, புன்சை. என்னது? புன்சை நிலம். ஓகேவா? நோன்பு இல்ல நோன்பு, பலது இல்ல பல. சரியா? அடுத்து பாருங்க பத்மநாபன் கிடையாது, பத்மநாபன். இந்த நா வரணுமா? இந்த நா வரணும். பழைய இல்ல பழைய. ஓகேவா? பயிறு இல்ல பயறு. பன்ரெண்டு, பன்ரெண்டு இல்ல 12. சரியா? 12. பாவக்காய் இல்ல பாகற்காய். புட்டு கிடையாது, பிட்டு. ஓகேவா? அடுத்து பாருங்க புஞ்சை பூர்க்கும், புஞ்சையில புன்சை பூக்கும். இப்பதான் பார்த்தோம். பெருசு இல்ல பெரிது. மணத்தக்காளி கிடையாது, மணித்தக்காளி.
மணத்தக்காளி, இந்த கீரை அந்த இலையெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, மூலிகையை சாப்பிடுவோம் இல்லையா, ஸோ அதான். அப்போ மணத்தக்காளி கிடையாது, மணித்தக்காளி. அதனுடைய அந்த தக்காளி வந்து சின்ன சின்னதாக மணி மணியா இருக்கும், அதான் மணித்தக்காளி. ஓகேவா? அது நம்ம மணத்தக்காளி மணத்தக்காளின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, மாறில் அடித்தான். மார் கிடையாது, மார்பு, மார்பில் அடித்தான். ஓகேவா? மார்வழி இல்லை, மார்பு வலி. மானம் பார்த்த பூமி இல்ல, வானம் பார்த்த பூமி. ஓகேவா? மாநிலம் இந்த நீ வரலாமா? வரக்கூடாது, இப்படி வரணும், மாநிலம்ன்றது வரும். முடுக்கு கிடையாது, ரொம்ப மிடுக்கு, ரொம்ப மிடுக்கா இருக்காண்டா சொல்லுவோமா, அதான். சரியா? முந்தானி இல்ல, முந்தானை. சரியா? முந்தானை, இந்த இந்து வரக்கூடாது, முந்தானை. ஓகேவா? அடுத்து பாருங்க, மேநாடு. மேநாடு கிடையாது, இந்தனா வரும், மேநாடு. மேல் பிளஸ் நாடு, மேநாடு. ஓகேவா? அடுத்து பாருங்க, வல்லுனர். வல்லுனருக்கு இந்த நா வரலாமா? வரக்கூடாது, இந்த நா வரணும். சரியா? ஆக்சுவலா பொதுவா இந்த நா போடுறாங்க அப்படின்னா அது ஒருமையை குறிக்கும், இந்த நா போடுறாங்கன்னா அது பொதுவா பன்மையை குறிக்கும். ஓகேவா? ஆனா வல்லுனர், இப்ப நம்ம விடுனர், பெறுநர், அனுப்புனர்ல அந்த மாதிரிலாம் நம்ம லெட்டர்ல எழுதுறோம் இல்லையா, அதெல்லாம் அந்த இந்த நா வரணும். சரியா? அதை நம்ம தவறா பயன்படுத்துறோம். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, திருத்திக்கோங்க. விரை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், விதை. வீட்டுப்புறம் இந்தரா வரும், வீட்டுப்புறம் இந்தரா வரும். சரியா? வெத்திலை, வெத்தலை, வெற்றிலை. ஓகேவா? அடுத்து பாருங்க, வெண்கலம். வெண்கலம் இல்ல, வெண்கலம், பிரான்ஸ், வெண்கலம் அப்படின்றத குறிக்கும். அடுத்து பாருங்க, வேர்க்குரு. வேர்க்குரு இந்த ரூ வரும், வேர்க்குரு. ஓகேவா? இந்த ரூ வரும்னு சொல்லியிருக்காங்க. எல்கை, எல்லை. அருகாமை, அருகில். சிகப்பு இல்ல சிவப்பு. மதில், மதில். நிலையம் சொல்லக்கூடாது, இந்த லை வரணும், இப்படி போடணும், ஃபுல்லா எழுதணும், தனக்கான மாத்திரையில ஃபுல்லா எழுதணும். சரியா? அடுத்து கருப்புனா பஞ்சம், இந்த கருப்புனா கருநிறம். கருமை அப்படின்றது பண்பு சொல்ல, பண்பு பெயர்ல கருமை. இந்த ரூ வந்தாலும் எதை குறிக்கும்? கருப்பை தான் குறிக்கும். சரி, அதாவது கருப்பை தான் குறிக்கும். ஓகேவா? சார், கருப்புனா பஞ்சம். இதே இந்த கருப்புக்கு கரு நிறம், இந்த நிறம்ன்றதை சேர்த்துட்டோம்னா அது கருப்புன்றதை குறிச்சிடும், நிறத்தை குறிச்சிடும். சரியா? அடுத்து பாருங்க, அக்கறை, சில்லறை. இந்த அக்கறைன்றது கன்னட சொல், நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்களை பார்த்திருப்போம். இந்த சில்லறைன்றது தெலுங்கு சொல், நம்ம பிறமொழி சொற்களை பார்த்திருப்போம். சரியா? எந்த ரை வருதுன்றதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, பழமை. ஸோ இந்த பழமைன்றதுதான் மருவு சொல்லா மாறி இருக்கு. பழமை, பழைமை அப்படின்றது தான் வரணும். சரியா? அது மருவ சொல்லா நம்ம பழமை, பழமைன்றதை நம்ம பயன்படுத்துறோம். ஸோ இதை மருவ சொல்லா நம்ம பார்க்குறோம். சரியா? ஸோ அவ்வளோதானா? ஸோ அவ்வளோதான். சரியாமா? So okay. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிழை திருத்தம் அப்படின்ற ஒரு டாபிக்ல நம்ம பார்க்கலாம், எடுத்துக்கலாம். இருந்தாலும் அது எழுத்து பிழைகள். அப்போ ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் என்னென்ன எழுத்து பிழைகள் இருக்கு, எப்படி நம்ம தவறா யூஸ் பண்றோம், தவறா நம்ம எழுதுறோம், எழுத்து பிழை எப்படிலாம் நம்ம யூஸ் பண்றோம், அப்ப சரியான எழுத்துப்பிழை, எழுத்துப்பிழை இல்லாத ஒரு சொல் எது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்போ இந்த சைடு இருக்கிறது எல்லாமே பிழையா நம்ம பார்க்குறோம், இந்த சைடு இருக்கிறது எல்லாமே திருத்தப்பட்ட ஒரு சொற்களா பார்க்குறோம். அதை தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத பார்க்குறோம். சரியா? ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ஸோ பிழை திருத்தம் இல்லை பிழையற்ற சொல் எது, இப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். இல்லை பிழையும் திருத்தத்தையும் ஒரு ஒரு பொறுத்துக்க மாதிரி வச்சு கொஸ்டின் கேட்கலாம். இல்லை எழுத்து பிழை எது அப்படின்னு டேரக்டா அந்த ஒரு டாபிக் வச்சு கொஸ்டின் கேட்கலாம்.
புரியுதா? அப்போ எப்படி கொஸ்டின் கேட்டால் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இதான் முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்னென்ன பார்க்குறோமோ பார்த்துருவோம். So out of sources base பண்ணி இந்த ரெண்டு புத்தகத்தில் கூடிய ஒரு என்ன சொல்றது முக்கியமான கண்டென்ட்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துட்டேன். அழகாக நோட் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ பொறுமையாக உட்காந்து நிதானமாக நோட் பண்ணிக்கோங்க, நிறைய ரிவிஷன் பண்ணுங்க. ஸோ பார்த்துக்கலாம். சரியா? இல்லை இப்போ இது சம்மந்தப்பட்ட வேற எங்கேயாவது நான் எங்கேயாவது டேட்டாஸ் பார்த்தோன்னா நான் திரும்ப கொண்டாந்து கொடுக்க பார்க்குறேன். அதை நான் திரும்ப திரும்ப நான் எல்லா காலேஜும் சொல்கிறது தான், ஸ்கூல் புக்ஸுடைய கண்டென்ட் ரொம்ப பேசிக், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பார்த்து முடிச்சணும். அதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் அவுட் ஆஃப் எஸ்சிஆர்டின்னு சொல்லிட்டு அவுட் ஆஃப் டிஎன்எஸ்சிஆர்டி அவுட் ஆஃப் சோர்ஸ்னு சொல்லிட்டு அடுத்த கண்டென்ட் போகணும், அதே டாபிக் சம்மந்தப்பட்டு. ஓகேவா? இப்போ ரெண்டும் எவ்வளோக்கு எவ்வளோ தேடி நம்ம படிச்சிடணும்னு வச்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம படிக்கலாம், அவ்வளோதான். அதுக்காக சொல்லிட்டு இந்த டாபிக்லேயே எல்லா புக்கையும் சேர்த்து வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்க முடியாது. புரியுதா? அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிறது கிடைச்சிரும். இதை தாண்டி ஏதோ ஒரு சொல் வந்தாலும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும், இங்கே இருக்கக்கூடிய சொற்களை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாவே. புரியுதா? அதனால நம்பிக்கையோட படிக்கிறத நல்லா நம்ம எடுக்கக்கூடிய ஒரு சோர்ஸஸ் ஆகட்டும், நம்ம தேடி எடுக்கக்கூடிய ஒரு சோர்ஸஸை அதை நிதானமாக படிக்கும். ஐயோ இன்னும் வந்து 10-15 புக்கில் இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்களே, அதெல்லாம் அது வந்து வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படி யோசிக்கவே கூடாது. கொடுக்கறத நம்ம படிக்கக்கூடியதை நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சோர்ஸை வச்சு அதை ஒழுங்காக படிச்சிருக்கோமா அப்படின்றத மனநிறைவோடு உட்காந்து படிங்க. கண்டிப்பாக நம்மளால் எக்ஸாம் கிராக்னு சொல்றது கிராக் பண்ண முடியும். சரியா? ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணி தம்ஸ் அப் கொடுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த ஒரு கிளாஸில் பார்க்கலாம். So thank you, thank you.